வீடு இன்னைக்கு காலையில் உள்ளே போகும்போதே கண்டிப்பாக அலங்கோலமாக தான் இருக்கும். ஆஃபீஸ் முடிச்சுட்டு போகிறேன். என்னன்னு தெரியல, எப்படி அலங்கோலமாக இருக்கும்னு தெரியல. ஓரளவுக்கு ஓகே. டேய், யார் இது? ஆ
நான் தான் ராதைன்னு சொல்லு. நான் தான் ராதைன்னு சொல்லு. நான் தான் ராதைன்னு சொல்லு.
ஆ என்னது, என்ன வேஷம் இது?
ஸ்கூல்ல ஃபங்க்ஷன் சொல்லு.
ஆ
ஸ்கூல்ல ஃபங்க்ஷன் சொல்லு, அழகா சொல்லு.
ஃபங்க்ஷனா?
நான் ராதைன்னு சொல்லு. இங்க இப்ப நான் ராதைன்னு சொல்லு.
நீ யாரு?
ராதை, நான் தான் ராதை.
ராதையா? நீ தான் ராதையா?
இங்க பாரு எப்படி இருக்கு டாடின்னு கேளு.
நீ யாரு, பூசணிக்காவா?
பாப்பா அப்படியே பின்னாடி திரும்பி காமி. பாத்தியா எப்படி இருக்குன்னு? அப்படியே அப்பாட காமி, அப்பாட காமி.
அடாடாடாடாடா.
இங்க பாரு.
அப்பா கீழே போட்டுச்சு பாப்பா.
சரிப்பா, சூப்பர்ப்பா, வெரி குட்பா.
ஆ சரி சரி, ஆ சரி ஒழுங்கா இருக்கு.
ஆ சரிப்பா சரிப்பா,
பாப்பா மேக்கப் எப்படிப்பா இருக்கு?
சூப்பராக இருக்கு.
பரவாயில்லையா? சரி ஓகே.
இந்த சாணி பூசணிக்காய்.
ஆ இந்த சாரி
ஆஹா, தங்கம் அப்பாவுக்கு முத்தா. ஆ
பாப்பா அப்பாவுக்கு முத்தா கொடு. பாப்பா அப்பாவுக்கு முத்தா கொடு. ஆ, எங்க வீட்டுல குட்டி ராதே ரெடி ஆயிட்டாங்க.
ஆ
ரேஷியாமா அப்படி காமிங்க. ஏ ரேஷியா, ஆ, அவங்க கண்ணை நான் கண்ணன் நாளைக்கு.
நீ யாரு, கண்ணனா?
ம், பாப்பாவுக்கு எப்படி இருக்குன்னு மறக்காம சொல்லுங்க. இதான் இன்னைக்கு நான் ப்ரிப்பேர் பண்ணது. பாப்பா காமி. பாப்பாவோட ஸ்கூல் வந்து ஸோ கோகுலாஷ்டமி ஃபெஸ்டிவலுங்கிறதுனால பாப்பா அன்னைக்கு ராதே வேடத்தில் நான் சென்ட் பண்ண போகிறேன். இருங்க ஃபுல்லாக பார்க்கலாம்.